Kya Re Settingah?
என்ன இந்த என்ன மொட்டை மாடியில் நின்று நீக்கிட்டு இருக்கிற? இன்னைக்கு சமைக்கலையா?
ஏன் நீங்க ஆஃபீஸ் போறீங்களா என்ன இன்னைக்கு?
இன்னைக்கு சண்டே, எங்கேயோ வெளில போகலான்னு பார்த்தேன்.
ஓ, சண்டேவா இன்னைக்கு?
கிழமை கூட தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற. ஆ என்ன மதியானம் சாப்பாடு? என்ன மணி ஒன்றாக போகுது?
அது இருக்கட்டும் விடுங்க, நம்ம ப்ரீ வெட்டிங் Photoshoot எடுக்கலாங்க.
ப்ரீ வெட்டிங் ஃபோட்டோ ஷூட்டா? அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி எடுக்கிறது. நமக்கு தான் கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆயிடுச்சே, எதுக்கு?
அதெல்லாம் இல்லைங்க, எப்போ வேணா எடுக்கலாம். என் சித்தி பொண்ணு மாயால இதோ அடுத்த மாதம் கல்யாணம் வச்சிருக்காங்களே,
ஆ மாயா. ஆ ஆ
அவளுக்கு ப்ரீ வெட்டிங் Photoshoot எடுத்திருக்காங்கங்க. நான் போய் பார்த்தேன் நேற்று சாயந்தரம். ஐயோ எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா? நம்மளுக்கும் எடுத்தானே அந்த ஃபோட்டோகிராஃபர் லூசு.
ஆ இல்லை இல்லை, அவன் எடுத்தான், நல்லா தான் இருந்துச்சு. என்ன இருக்கா அதானே வரும்.
ஏங்க அப்ப நம்ம ஒழுங்காவே போஸ் கொடுக்கலங்க, நீங்க மறந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ அப்படி கிடையாது, அதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு.
சரி அதை விடுங்க, இப்போ ஒரு ஃபோட்டோகிராஃபர் வரான், நம்ம இங்கேயே ப்ரீ வெட்டிங் Photoshoot மாதிரியே எடுக்கலாங்க.
ம்
அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம ஃபோட்டோ எடுக்கலாம்.
ம் அதாவது வந்து ஆஃப்டர் வெட்டிங் Photoshoot.
ஆ
ஐயா அது சரி வராது.
ஏங்க ஃபோட்டோகிராஃபர் வர டைம் ஆயிடுச்சுங்க. நேற்று நைட்டே ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டேன்ல அவனை.
உன்னை யார் என்னை கேட்காம இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க போகிறது?
ஏங்க ஏங்க ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க.
ஐயோயோயோ, சரி வந்து தொலைய. எங்க அந்த ஃபோட்டோகிராஃபரை காணோம்? ஐயோ எங்கிட்டடா.
இதோ வந்துட்டாருங்க, இவர் தாங்க ஃபோட்டோகிராஃபரு.
ஆ வாங்க சார். எங்கே சார் கேமராவுக்கான ஃபோட்டோகிராஃபருன்றாரு?
இப்போ எல்லாம் ட்ரெண்டிங் ஆயிடுச்சு சார். மொபைலில் நம்ம ஃபோட்டோகிராஃப் பண்ணிக்கலாம்.
ஓ அப்படியா, அந்த அளவுக்கு போயிடுச்சா?
ஆமாம்
ஆ தெரியல சார். இப்போ நாங்கள் என்ன பண்ணணும் சார்?
சார், நீங்கள் சூப்பர் பேர் சார் நீங்கள்.
ஏங்க போய் சொல்கிறீங்க?
சரி டைம் ஆகுதுங்க, ஃபோட்டோ எடுக்கலாம்.
ஓகே சார், நீங்கள் ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக போஸ்ட் தாங்க, நாங்கள் போய் நான் எடுக்கிறேன்.
ரொமான்டிக்காவா? சரி சார், ரொமான்டிக்காவா? ஐயோ சார் ரொமான்டிக்காவா?
ஆமாம் சார்.
ரொமான்ஸா?
யார் அந்த பொண்ணு? பேய் மாதிரி இருக்கு மேக்கப் போட்டுக்கிட்டு.
சே ஐயோ எப்படியா வரும்? என்னையா இது ப்ரீ வெட்டிங் ஷூட்னா கூட வரியா? எவ்வளோ நாள் பழக்கமாயிடுச்சு, எப்படியா வரும்? ட்ரை.
எனக்கு தெரியாது, நீங்க ரொமான்டிக்கா போஸ் கொடுத்து தான் ஆகணும்.
ஓ ஏதாவது ஒரு பாட்டு போடு, வேணும்னா ரொமான்டிக்காக டான்ஸ் ஆடினா எனக்கு அது மாதிரி வரும்.
Sir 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 super sir, super sir.
ஆ ஆ thanks thanks. நான் சொன்னேன்ல பாட்டு போட்டால் எனக்கு ரொமான்டிக்கலாக வரும்னு.
ஓகே சார், டான்ஸ்லாம் ஓகே, பாட்டு மட்டும் கொஞ்சம் பழசாக இருக்குது சார்.
கொஞ்சம் புதுசாக போடணுன்றீங்களா?
ஆ
சரி சார் போட்டுடலாம். ஏதாவது ஒரு புது பாட்டு போடுங்க, ப பண்ணுவோம்.
ஆ Okay sir.
நிறுத்து நிறுத்து. எனக்கு ஏதோ இந்த ஃபோட்டோ ஷூட்டு நல்லதாக படலை. இவனுங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும். ஒரு பொண்ணையும் ஒரு பையனையும் பெட்ஷீட்டில் சுற்றி ஓட விட்டானுங்க பாரு, ஊரே காரி துப்பிச்சு. நம்மளையும் அப்படி பண்ணணும், கம்முன்னு விட்டுரு. இவன் ஏதோ ஒரு மாதிரியான ஆளாக இருக்கிறான்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, இருங்க பாப்போம்.
Super sir, super sir.
Thank you sir, thank you sir.
Sir இந்த லொக்கேஷனுக்கு இது சூப்பர் சார். நம்ம இப்போ அவுட்டோரில் போய் நம்ம ஷூட் பண்ணிக்கலாம் சார்.
அதெல்லாம் வேணாம், எதுக்கு?
நீங்க சும்மா இருங்க, அவுட்டோர் போலாம்,
எங்கே போகிறது?
ஆ ஓகே மேடம்.
பீச்சுக்கு போலாங்க.
பீச்சிலையா?
ஆமாம் சார்.
போய் தொலைக்கலாம் வாங்க. ஐயோ பார்த்து பார்த்து வழுக்குது வழுக்குது வழுக்குது, பயங்கரமா வழுக்குது. ஐயோ எம்மா பெரிய அலையெல்லாம் வருது.
ஐயோ ஏங்க எனக்கு பயமா இருக்குங்க.
தெரியுதா? அந்த படுபாவி கொண்டாந்து நம்மளை எங்க நிக்க வச்சிட்டான் பாரு.
சரி விடுங்க, அட்ஜஸ்ட் பண்ணி இந்த போட்டோ ஷூட்டை முடிச்சிடலாங்க.
இது போட்டோ ஷூட்டா இது? எனக்கு என்னமோ எதுவுமே சரியா படலை.
அட்ஜஸ்ட் பண்ணி நில்லுங்க.
ஆ ஐயோ ஐயோ.
சார் கொஞ்சம் பார்த்து நில்லுங்க, இந்த பாறை ரொம்ப வழுக்கும்.
ஆ
ஆமாம், கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கடல் உள்ள விழுந்துருவீங்க, பார்த்து நில்லுங்க.
ஆ
சரி நான் எடுக்கிறேன் அங்கே போயிட்டு.
என்னத்தை எடுக்க போறான்?
ஏங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நில்லுங்க, அட்ஜஸ்டே பண்ண மாட்டீங்க நீங்க.
அட்ஜஸ்ட் பண்றேன், அட்ஜஸ்ட் பண்ணி நிக்கிறேன்.
ஆ அப்படியே நில்லுங்க.
சார் இப்போ சாங் போடுறேன், டான்ஸ் ஆடுங்க கொஞ்சம்.
என்னது இங்க நிக்கவே முடியல, டான்ஸ் ஆட சொல்றான்.
ஏங்க ஆடுங்க.
ஆடுங்களா? போட்டு தொலைடா டேய், போட்டு தொலைடா. இன்னைக்கு எனக்கு நேரம் சரியில்லடா, போடுறா.
ஐயோ இவர் எங்க போனாரு தெரியலையே. ஐயோ எப்பா எங்க போனாரு இவரு?
மேடம் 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 கடலுக்குள்ள விழுந்துட்டாரு.
எங்க போனாரு?
நீங்க அந்த ஃபீல் குறையாம நீங்க ஆடிட்டு இருங்க.
ஃபீல் குறையாம ஆடணுமா? ஆமா ஆமா, ஃபீல் குறையாம ஆடினாதான் போட்டோ ஷூட்ல அவுட் சூப்பரா வரும். சரி ஓகே, ஃபீல் குறையாம ஆடுவோம்.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா.
Kya Re Settingah?